வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியவர்களுக்கும் என்னுடைய சினிமா முன்னோடிகளுக்கும் ஊடகம் பத்திரிகை துறை அன்பர்களுக்கும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படம் நடந்தது வந்து காலத்தோட கட்டாயம்னு நினைக்கிறேன் அப்படிதான் நடந்தது இந்த படம் நான் டாக்டர் திருநாவுக்கர சாரை வந்து வேற ஒரு ரிசர்ச்சுக்காக போய் மீட் பண்ண போயிருந்தேன் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ சாரோட ஸ்பீச் ஸ்பீச்சை போயிட்டு காமிச்சார் அதில் வந்து அவர் யுஎஸில் டாக்டராக இருக்காங்க ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் இந்த படம் அவர் வந்து டாக்டர் மட்டும் இல்லை ஒரு மனநல மருத்துவர் பேராசிரியர் எழுத்தாளர் பேச்சாளர் சமூக சிந்தனைவாதி தமிழ் ஆர்வலர் இவ்வளோ பரிணாமத்தில் இருக்கவர் அவர் அவரெல்லாம் ஈஸியாக வந்து திருப்திப்படுத்த முடியாது அப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட இருந்து நான் பாஸ்மார்க் வாங்கியிருக்கேன்னா அது பெரிய சந்தோஷமாக நினைக்கிறேன் அவரோட சிந்தனையும் என்னோடய சிந்தனையும் எங்கேயோ ஒரு வேவையில் மிக்ஸாக ஒன்றா இருந்திருக்கு அதனால தான் அந்த படம் நடந்திருக்கு ஸோ அவருக்கும் அவரோட குடும்பத்தாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தேங்க்யூ சார் ட்ரீம் வாரியர்ஸ் நிறுவனம் வந்து ஆகச்சிறந்த படங்களை கொடுக்குற மிகப்பெரிய நிறுவனம் ட்ரீம் வாரியர்ஸ் படம் பண்ணதெல்லாம் என்ன நிறைய பேத்துக்கு ட்ரீமாகவே வந்திருக்கு அவங்களாம் வந்து ஒரு சாதாரணமாக இந்த விஷயத்தையும் ஒத்துக்க மாட்டாங்க ஒரு ஆடி பண்ணி ஒரு கியூசி செக் பண்ணி தான் மக்கள்கிட்ட போய் சேர்ப்பாங்க தான் இன்னும் முறையும் ட்ரீம் மரியஸ் மிகப்பெரிய நிறுவனமாக மக்கள் மத்தியிலையும் ஊடகத்து மத்தியிலையும் இருக்குது ஸோ ட்ரீம் அவங்க ஃபஸ்ட்டு இந்த படத்தை கையில் எடுத்ததே அஞ்சாமியோட முதல் வெற்றின்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ சார் சார் அண்ட் டீம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி இந்த கதை எதை பேசுது அப்படின்னா ஒரு சட்டம் போடுற அதிகாரத்தில் இருக்க ஒருத்தவங்க ஒரு சட்டம் போடும்பொழுது ஒரு காமன் மேன் எந்த விதத்தில் பாதிப்பான் எதோ அவனோட பலங்களை பார்க்குறத விட அவனை பாதிப்புகளை தான் பார்க்கணும் ஸோ அப்படி பாதிக்கப்படுறவங்களோட காமன் மேனோட கதை தான் இது அது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழ் ஒன்று இருக்குது ஈன்ற பெரிதிலும் பொரி பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன்னு எனக்கு கேட்ட தாய் அப்படின்னு ஒரு குரல் இருக்குது எல்லா பெற்றோர்களும் அம்மா அப்பாவும் தன்னோட குழந்தைய சான்றோனாக இருக்கணும்னு பார்க்கணுன்னு தான் ஆசைப்படுவாங்க ஸோ அந்த சான்றோன் ஆக்கணும்னா கல்வி ரொம்ப முக்கியம் அந்த கல்வி வந்து இப்போ என்ன நிலமையில இருக்குது அதுக்காக பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதைத்தான் நம்ம வாழ்வியலோட கலந்து ரத்தமும் சாதியமாக அந்த படம் பேசியிருக்கு நெக்ஸ்ட்டு வந்து விதாத் சார் அவர் பெரிய நடிகர்னு தெரியும் இன்னும் கொஞ்சம் அவர் ஆழமாக தோண்டி வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய தங்கத்தை எடுத்துருவோம் அவரை அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு தேங்க்யூதா சார் வாணிபூஜன் அவங்க வந்து ஹீரோயினாக அப்படியே பொம்மை மாதிரி இல்லாமல் வேற ஒரு பரிணாமத்தில் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க இதுக்கு பெரிய கட்ஸ் வேணும் இந்த கட்ஸ் எல்லாம் யார் பண்ணுவான்னா தேட்டர் ஆர்டிஸ்ட் தான் பண்ணுவாங்க ஹிந்தியில் பெங்காலியில் மலையாளத்தில் அந்த அவங்க நீங்கள் தேட்டர் ஆர்ட்டிஸ்டெலாம் நினைக்கிறேன் ஆனால் அவங்க அவங்களுக்குலாம் அந்த ந வேறு ஒரு பரிணாமத்தில் தேட்டரில் வர்ற ஆர்டிஸ்ட் ஸோ அந்த இல்லை இல்லை அந்தளவுக்கு அவங்க அந்த தாகம் இருக்குல்ல அது அவங்கள வேறு லெவலில் இந்த படம் எடுத்துகிட்டு போகும் இந்த நேரத்தில் மம்முட்டி சார்கிட்ட நான் கொஞ்சம் மன்னிப்பு கேட்கணும் அவர்கிட்ட நேரில் நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன் ஏன்னா ஒரு அவர் வந்து ஒரு அவர் நேரில் ஹைட்ராபாட்டில் பார்த்து கதையெல்லாம் ஓகே பண்ணி டேட்டு கொஞ்சம் அவர் ஒரு டூ மந்த்ஸ் லேட்டாகனால எங்களுக்கு அவசரமாக ஷூட்டிங் போக வேண்டியது இருந்ததுனால அவர் மிஸ் பண்ணிட்டோம் நம்படி சார் என்னை மன்னிச்சிருங்க அதனால தான் ரஹ்மான் சார் அடுத்து கேட்டகரியில் வந்தார் அவரும் வந்து அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காரு அதுக்காக தமிழ் டியூஷன்லாம் வச்சு அவரோட சிறந்த நடிப்பை கொடுத்துருக்காரு ஹிருதிக்கு வந்து எப்படின்னா நிறைய பேர்த்த நாங்கள் ஆடிஷன் பண்ணோம் எல்லாருமே இந்த டே ஒரு ஒரு பேஜ் டைலாக் மனப்படம் பண்ணால் ஆஃப்டே எடுத்துப்பாங்க நிறைய பேர் பார்த்து பார்த்து ஒரு பையன்லாம் வந்து நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கேன் அப்பயும் படிச்சுட்டே இருக்கான் ஸோ அப்படிலாம் ஆடிஷன் பண்ணியாச்சு அப்புறம் அவங்கள ஃபோட்டோ பார்த்து எதாது சாருக்கு மேட்ச்சாக இருக்கான் அப்படியே வர சொல்லுங்கன்னு சொல்லி வர சொன்னோம் வந்துட்டு நான் உள்ள ரூமுக்குள்ளே போயிட்டேன் எங்கள் ஹஸ்டன்ட் தான் வந்து பேப்பர் கொடுத்துட்டு இது எப்படியும் வந்து அப்படியே ஆகிடுவான்னு நினச்சிட்டு இருந்தோம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு சார் ரெடியா சார் அப்படின்னு சொல்லி கோடை அரசு வந்து சொன்னார் என்ன பத்து நிமிஷத்தில் ரெடின்றான் அதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டேன் சார் அப்படின்னு நான் ஒரு தடவை திருப்பி அதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லியிருந்தேன் உள்ளே போயிட்டு ஒரு ப பத்து நிமிஷத்தில் ஷூட் பண்ணிட்டு வந்து காமிச்சாங்க பேஸ் அற்புதமாக இருந்தது சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும்தான் வந்துட்டு வாங்க வேண்டியது இருந்தது அதெல்லாம் பண்ணி இந்த படத்தில் அவனுக்கு வந்து பெரிய பிரைட் ஃபியூச்சர் இருக்குது வாழ்த்துக்கல் இந்த படத்தில் நடித்த எல்லா குழந்தை நட்சத்திரங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் ப்ளஸ் பாலச்சந்திரன் சார் பாலச்சந்திரன் சார் வந்து அவர் ப்ரொடியூசரோட ஃப்ரெண்டு அவர் அவர் ப்ரொடியூசர் சார் என்னென்னா அவர் ஃப்ரெண்டுலாம் சொல்லி அனுப்ப மாட்டார் போய் பாருங்கள் ஆடிஷன் பண்ணுங்கள் அப்படின்றவர் அப்படி தான் பா ஃபஸ்ட்டு வந்தார் நான் என்னோட இது ஃப்ரெண்டுன்றாங்க இப்படி நடிப்பாரா அப்படின்னு தெரியலையே அப்படின்ட்டு ஆடிஷன் பண்ணோம் மிரண்டு போயிட்டேன் அடுத்த திலகன் ரெடி ஆகிட்டாரு தமிழில் அப்படின்ட்டு அவர் அடுத்த திலகம் நான் பாருங்க நீங்கள் வேணாம் அவருக்குள்ளே வந்து அவ்வளோ அவர்கிட்ட பேச பேச நம்மளாம் வந்து நம்மளாம் என்ன படிச்சுருக்கோம் நம்மளாம் முட்டாளாகவே இருக்கமே அப்படின்னு தோண்டிகிட்டே இருக்கோம் அப்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையும் அவர் ஒரு ஒரு வேற ஒரு லெவலில் பேசிகிட்டு இருப்பார் ஸோ தேங்க்யூ பாலச்சந்திரன் சார் உங்களோட அன்புக்கும் உங்களோட எல்லாத்துக்குமே நன்றி அது மட்டும் இல்லாமல் என்னோட சூப்பர் சீனியர் அவர் நான் படித்த ஸ்கூலில் தான் படித்தார் திண்டுக்கல்லில் அது அந்த பாண்டிங் வேறு எங்களுக்கு இருக்குது சென்ட் மீரி ஸ்கூலில் அங்கே பிறந்த தமிழ் தான் இருக்குது இன்னும் ஊற்று மாதிரி ஊறிக்கிட்டே இருக்குது ஸோ தேங்க்யூ சார் ராதாகிருஷ்ணன் சார் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்கீங்க இந்த படத்தில் எல்லாருமே சிற சிறப்பான நடிப்பை நடிச்சிருக்காங்க நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் என்னோடய டெக்னீஷியன் டீம் எடிட்டர் ஒரு பதினேழு பதினெட்டு படம் கமல் சார்கிட்ட அறிமுகமாகி ஒரு பதினெட்டு படம் பண்ணியிருக்காரு அவரோட சின்சியாரிட்டி என்னென்னா இதுதான் அவரோட முதல் படம் மாதிரியே பண்ணார் என்கிட்ட சொல்லுவார் அடிக்கடி எங்கள் மியூசிக்கில் தான் சிம்பனி பண்ண முடியுமா எடிட்டிங்கில் பண்ண முடியாதா நான் பாருங்கள் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த சிம்பனியை ஒரு இன்டர்வியூக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு அவர் இந்த கிரேட் ஜாப் யூ மிஸ்டர் ராம் சுதர்சன் சார் கார்த்தி டிஓபி நாங்கள் ரெண்டு பேரும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருந்தாலும் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணோம் தனி ஒரு லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறப்ப ரெண்டு பேருக்கும் பழகம் அதுலேருந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம் ரொம்ப சாஃப்டாக இருப்பான் ரொம்ப அமைதியாக இருப்பான் என்னடா இது ஃபஸ்ட்டு படம் ஒரு இதில் பண்ணுறோம் ஃபாஸ்ட்டாக வருவானா அப்படின்னு நினச்சிகிட்டு இருந்தால் அது களத்துக்கு வந்தப்பதான் தெரியுது வீரனோட வீரம் எப்படின்னு ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக குவாலிட்டி மிஸ் பண்ணாமல் எமோஷனல் கேப்சர் பண்ணி எந்த ஷார்ட் ரெடியான்னு கேட்டால் ரெடி நான் அப்படின்ட்டு இருப்பான் ஆனால் குவாலிட்டி மிஸ் ஆகாது அவ்வளோ ஃபாஸ்ட்டு தேங்க்யூ காத்தி நீயும் அடுத்தடுத்து பெரிய லெவலில் வரணும் கார்த்திக் நேதா கவிதையிலே பிறந்து கவிதையிலே வளர்ந்தவர் இந்த பாடல் வந்து அவர் எழுதியிருக்க பாடல் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் அறிவு அண்ணன் அவர் ஒரு பாடல் எழுதியிருக்காரு நான் அப்படியே சைட்டில் வரமோ நானும் ஒரு பாட்டு எழுதிட்டேன் அது மிஸ்டர் ராம் டார்லிங் பேரும் மறந்து இல்லை இல்லை பேர் வெறும் கே மறக்கலை பதட்டத்தில் மறக்க டார்லிங் டார்லிங்கே கூப்பிட்டு மறந்து போச்சு பேர் மறந்து போச்சு ராகவ் பிரசாத் அவர் வந்து ஒரு பெரிய மியூசிக் ஃபேமிலியிலேருந்து வந்தவர் மணி சர்மாவோட அண்ணன் பையன் அவர் கிட்டத்தட்ட முந்நூறு படங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு அவரும் நானும் நிறையா பேசுவோம் படத்தை பற்றி மியூசிக் எப்படி எப்படி வரணும் அப்படின்ட்டு இந்த படத்துக்கு ஃபஸ்ட் ஆஃப்லாக எந்த வித வெஸ்டர்ன் மியூசிக்கே வந்துடக்கூடாது எங்கேயுமே அப்படின்ட்டு பேசி அது அதுக்கான மியூசிக்லாம் பண்ணியிருக்கோம் ரொம்ப ஒரு அழகான மெலடி ஒன்று கொடுத்துருக்காரு ஒரு சாங்கு வந்து ஒரு ஒரு வழியை சொல்கிற இன்ட்ரோல் பேக்கில் ஒரு வழியை சொல்கிற ஒரு சாங் அது அந்த வழியை வழக்கமாக இருக்கிற அந்த என்ன பல்லவி சரணம் இது ஒரு ஃபார்மெட் வச்சுருக்காங்கல்ல அந்த ஃபார்மெட்டை உடைச்சி ஒரு அற்புதமான ஒரு சாங்கை கொடுத்துருக்காரு அது பல வேரியேஷனில் இருக்கும் அந்த வழி அது அது மட்டும் இல்லாமல் அவர் ஃபுல்லாகவே வந்து எங்கெங்கே என்ன வேணுமோ அதை அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு இன்னும் மேலே மேலே நீங்கள் வரணும் வளரணும் தேங்க்யூ என்னோடய டைரக்ஷன் டீம் அவங்க அரசு அவர்னால தான் விதாரி சாரும் வாணியும் கிடைச்சாங்க அவர் தான் வந்து விதாரசோட விதாரி சாரோட ஒரு நிறைய ரெண்டு மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர் மூலியமாக தான் தாரு மீட் பண்ணேன் வாணி போஜனுக்கு அவர் மிகப்பெரிய ஃபேன் ரம்பா சார் ரம்பா சார் பார் என்ன சார் யார் சார் அந்த ரம்பா யாருங்க வாணிதாங்க அப்படி தான் எங்களை வாணி தெரியும் ஸோ அவருக்கும் அப்புறம் வேறு வேறு தான் என்னுடைய நண்பன் என்னோடய திரைப்படக் கல்லூரியில் ஒன்றா போயிடுச்சு என்னோட நண்பன் ரமேஷுக்கும் என்னோட நண்பர் சரண் பிரகாஷ் வெங்கடேஷ் அன்பு சங்கர் அவங்கள மாதிரி நானும் மறந்துடக்கூடாது சொல்லுங்க ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி இந்த படம் வந்து யாருக்கான படம்னா இது நம்மளோட படம் பேரண்ட்ஸாக இருக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கிறதான் படமாக எடுத்திருக்கோம் இது யாருக்கும் எதிராக மக்களுக்கு மக்களோட வழியே சொல்லியிருக்கோம் ஸோ தேங்க்யூ ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ